Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thada Raheem அவர்களை சந்தித்து Gangana ranavath வந்து தாக்கப்பட்டது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார். Gangana ranavath வந்து ஏர்போர்ட்ல வந்து தாக்கப்பட்டாங்க. அந்த தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து நிறைய பேர் பேசுறாங்க. உண்மையிலேயே அது வந்து சரியான நடவடிக்கை? அவங்களை அடிக்கணுமா? அவங்க அப்படிலாம் பண்ணணுமா?
இல்லை, அடிக்கணும் வன்முறை என்பது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம்தான், மாற்று கருத்து இல்லை. ஏன்னு சொன்னால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக வந்து நாளைக்கு அமைஞ்சிடும். எல்லாருமே இப்படியே செஞ்சாங்கன்னு சொன்னால் பொது வெளியில் யாருமே வந்து போக முடியாத நிலைக்கு ஆயிடும். கருத்து என்பது மாறுபடலாம் அதுக்காக. பட் ஆனால் Gangana ranavath வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க. அந்த அந்த நடிகை வந்து தன்னை வந்து ஒரு நடிகை மாரி தான் தான் ஏதோ ஒரு பிரதமர் ரேஞ்சுக்கு ஒரு ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு பேசுகிற பேச்செல்லாம் பாருங்கள். கால் மேலே கால் போட்டு அவன் இவன் சொல்லி பேசுறது. அதாவது இந்தியா சுதந்திரமே அடையலை. இது 47ல் 1947ல் இந்தியா சுதந்திரமே அடையலை. ஆனால் 2014ல் தான் சுதந்திரம் அடைஞ்சது.
மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு
சுதந்திரம். அப்போ இது எப்படிப்பட்ட வார்த்தை? இது ஒட்டுமொத்த சுதந்திர போராட்டத்தில் உயிர் நீத்த, சிறைப்பட்ட, கொடுமைகளுக்கு ஆளான அத்தனை பேர்களையும் அவமதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ இருக்கா இல்லைங்களா? அவமதிக்கிற ஒரு செயலை வந்து அவங்க வந்து பொது வெளியில பேசுறாங்க. அப்போ இதை வந்து இதுவரையிலும் வழக்கே தொடுக்கல. அது ரொம்ப தவறான ஒரு இது. அப்புறம் என்ன சொல்றாங்க, சுதந்திரம் சுதந்திரன்றீங்க, என்ன சுதந்திரம் கிடைச்சது? 99 இயர்ஸுக்கு அக்ரிமெண்ட்டு, லீஸ் அக்ரிமெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி இது எப்படி வந்து இது வரையிலும் அவங்க மீது வழக்கு பாயாமல் இருக்கு? இந்திய சுதந்திரம் அடையில இது ஒரு 99 இயர்ஸுக்கு உண்டான ஒப்பந்தம் தான் அப்படின்னு சொல்லி பேசுறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் சில விஷயங்கள் வந்து இந்தியாவுடைய முதல் பிரதமர் வந்து இவர் தான் நம்ம இல்லை இந்தியாவுடைய முதல் பிரதமர் யாருன்னு சொன்னீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் தான்.
மோடி தாங்கிறாங்களா?
லூஸ் மாரி பேசுதுங்க. யாரு இந்தியாவுடைய முதல் பிரதமர்? சுபாஷ் சந்திர போஸா? காந்தியை வந்து கோட்சே சுட்டது வந்து கோட்சேயை பற்றி நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது மக்களை என்ன நினைச்சாங்களோ அவர் வந்து நிறைவேற்றலாம். இப்படி வந்து நீ ஒரு நடிகையா இருந்துக்கிட்டு நீ பேசுனா அது வந்து பெரிய பேசு பொருள் ஆகுதுன்ற ஒரே காரணத்துக்காக கண்டதை நீ வாரி இறைக்கிறேன்னு சொன்னால் பொது வெளியில் உட்காந்துட்டு அது எந்த மாதிரியான ஒரு மனநிலை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. இப்படி தொடர்ந்து அன்னைக்கு சுதந்திரம் 1947ல் சுதந்திரம் வாங்காமல் இருந்திருந்தா நீ உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய பாட்டியா இருக்கலாம், உன்னுடைய தாயா இருக்கலாம், எல்லாமே வந்து ஆங்கிலேயனுக்கு வப்பாட்டிக்குள்ள தான் இருந்திருப்பீங்க. இன்னைக்கு இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்து மீடியாவில் வந்து 1947ல் சுதந்திரமே கிடைக்கல, 2014ல் தான் சுதந்திரம் கிடைச்சிது அப்படின்னு பேசியிருக்க வாய்ப்பு இல்லைல்ல. நீங்கள் புரியுங்களா? அன்னைக்கு அவ்வளோ பேருடைய தியாகங்கள், அந்த தியாகத்தில் உன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆளை சொல்ல முடியுமா? உன்னால முடியாது.
அதனால தான் நீ அந்த போராட்டத்தை கேவலப்படுத்துறேன்னு சொன்னா, அது போன்ற நபர்கள் மீது வந்து வழக்கு தொடுத்து சிறை அடைக்கணும், அதுதான் வந்து முறை. ஆனா இது வெளியும் அவங்க மீது வழக்கு கூட இல்லை, இசட் பிரிவு பாதுகாப்பு. அந்த இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்கிற ஒரே காரணத்துக்காக ஆணவத்தின் உச்சத்துக்கே போறது வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்து டிவி இன்டர்வியூகளில் நீ பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, அதேமாரி அந்த JNU மாணவர்கள் போராட்டத்தில் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுகிறேன். தேச துரோகிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், அங்கே என்ன நடந்தது, என்ன பேசப்பட்டதுன்ற ஏன்னா உனக்கு எந்த அறிவும் இல்லை, புரியுதுங்களா? நீ மும்பையில் ஒரு நடிகையாக இருக்க, புரியுதுங்களா? நீ உன்னுடைய முன்னோர்கள் காஷ்மீர் ரிட்டர்னாக இருக்கலாம், ஆனால் நீ மும்பையில் ஒரு நடிகையாக இருக்க. நீ யார் யார் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று எப்படி எப்படி வாய்ப்புகளை பெற்று நீ நடிகை ஆனன்ற வரலாறெல்லாம் பேசணும்னா அது ஒரு தனி கதை, அது நாரும் அது, புரியுதுங்களா? ஆனால் இன்னைக்கு நீ வந்து பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கலாம், அது வேற விஷயம். இன்னைக்கு பாஜக வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு இது கொடுத்து அவங்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததெல்லாம் வச்சு நீங்கள் ஏதோ ஒரு பெரிய லீடர் மாதிரி ஏதோ நீ சாதிச்சிட்ட மாதிரி பேசிட்டே வந்த. இப்போ அதனுடைய பிரதிபலிப்பு தான் என்னாச்சு? விவசாயிகள் போராட்டம். விவசாயிகள் போராட்டத்துக்கு ஒரு அரசு வந்து பேசுது. எப்படி பேசுதுன்னு சொன்னால், அது வந்து தீவிரவாதத்தில் தொடர்பு இருக்குது, பயங்கரவாதத்தில் தொடர்பு, ஒரு அரசு பேசலாம், அது வந்து சாதாரணமாக பார்ப்பாங்க. ஏன்னா அரசு எப்பவுமே ஒரு போராட்டத்தை பார்வை வந்து அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் இவ உட்காந்துக்கிட்டு யார் இந்த கங்கனா வந்து தீவிரவாதிகள் கிட்ட காசை வாங்கிட்டு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு பெண்கள் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய இதுங்க.
இல்ல, அந்த கோவம் தான் சீக்கியர்கள் மத்தியில பயங்கரமா இருந்தனால அந்த பொண்ணு அடிச்சாங்க அப்படின்னு.
இல்லை வேற என்ன, அந்த பொண்ணு தான் சொல்லுது இல்லை, என்னுடைய தாய், அந்த பெண் சொல்லுது, என் தாய் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டால், அந்த போராட்டத்தை தீவிரவாத போராட்டம் பயங்கரவாத போராட்டம்னு இவள் சொன்னா, அது மரியாதை இவர் அவருன்னு சொல்றா, அந்த ஒருமையில் தான் பேசுறா. இவ சொன்னா என்னன்னு, அந்த போராட்டத்தை தீவிரவாத போராட்டம் பயங்கரவாத போராட்டம்னு விவசாயிகள் போராட்டத்தை சொன்னா, அங்க வந்து கலந்துக்கிற பெண்களை என்ன 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்து கூட்டு வராங்கன்னு சொன்னா, அந்த போராட்டத்தில் தினந்தோறும் 100 நாட்களுக்கு மேல என்னுடைய தாய் கலந்து கொண்டாள். ஆனா இவ வந்து கொச்சைப்படுத்தி பேசும்போது நான் நேரம் பார்த்துட்டே இருந்தேன், இன்னைக்குதான் நேரம் கிடைச்சி வந்தா அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இதனால எந்த விளைவும் சந்திப்பேன்னு சொல்லிட்டு இப்படியே சொல்லுது. வீடியோ இருக்கு, இதனால எந்த விளைவுகளும் நான் சந்திக்க தயார், ஆனா என்னுடைய உணர்வுக்கு இன்னைக்குதான் ஒரு விடுதலை கிடைச்சது அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா எந்த அளவுக்கு புண்பட்டு இருக்கும் பாருங்க. ஆனா சீக்கிய சமூகத்துல ஒரு விஷயம் குணம் வந்து நம்ம மறுக்க முடியாது. அந்த வெறி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு அடங்கவே அடங்காது. பழி வாங்கணும்னு சொன்னா வாங்கிட்டு
அவங்க இனத்தை பத்தி எதுவும் பேசிட்டு அவங்க அவங்க
இப்போ ஒன்றும் இல்லை, 1986 87 அந்த வாக்கில் தான் வந்து பொற்கோயிலுக்குள்ள வந்து இந்திரா காந்தி ஆட்சியின் போது அந்த காலிஸ்தான் போராட்டத்தை ஒழிக்கணும், காலிஸ்தான் தீவிரவாதத்தை முழுக்க அழிக்கணுன்றதுக்காக வந்து பொற்கோயிலுக்குள்ள வந்து இராணுவத்தை அனுப்புது. யாரு? இந்திரா காந்தி. அனுப்புன அடுத்த நிமிஷம் என்ன ஆகுது? அப்பவே கரம் வச்சுக்கிறான். யாரு?
சீக்கியர்கள் கரம் வச்சுக்கிறான். கரம் வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணுறான், அந்த இந்திரா காந்தியை சுட்டது யாரு? ஒரு பிரதமருக்கு பாதுகாப்பு மெய்க்காவலருக்கு வந்து சாதாரண மனிதன் இருக்க முடியாது. சாதாரணமாக வந்து ஒரு இராணுவத்தில் இணைஞ்ச ஒரு அடுத்த நிமிஷமே அவனை தூக்கிட்டு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அவனுடைய சர்வீஸ் ப்ளஸ் அவனுடைய கேரக்டர் வாய்ஸ் எல்லாத்தையும் பார்த்து தான் ஒரு பிரதமருக்கு பாதுகாப்பு அதிகாரியாக போட்டிருப்பாங்க. அந்த பாதுகாப்பு அதிகாரியே தன் இனத்துக்கு எதிராக செயல்பட்டான்ற ஒரே காரணத்துக்காக தன் உயிரை கூட துச்சமாக மதிக்காம அவன் ஏறி சுட்டான் பார்த்தீங்களா, யார்? இந்திரா காந்தியை. அது சாதாரணமாக பார்க்க முடியாது. இப்போ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்த பெண் குல்சா இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு அந்த அறை என்பது சாதாரணமானது இல்லை. அதுக்கு ஒரு கை அப்படியே படிஞ்சிச்சு. அந்த படிஞ்சுன்னு நல்லா மேக்கப் போட்டு சுத்துருச்சு. அந்த மேக்கப் கலைஞ்ச உடனே அது என்ன ஆயிடுச்சு, தான் இது
அந்த விரல் அப்படியே இருக்கு.
கை சின்ன மாதிரி ஆயிடுச்சு. காங்கிரஸுடைய கை சின்ன மாதிரி படிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்தியா முழுக்க அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. காரணம் என்ன? இவளுடைய தொடர் ஆணவ பேச்சு, சாதாரணமான பேச்சு இல்லைங்க, பயங்கரமான ஆணவ பேச்சு. எல்லாரும் எடுத்து செஞ்சு பேசுறது. ஒன்றும் இல்லை, இவ அரசியலுக்கே வராமல் இருந்தாங்க. அவ வீடு வந்து ஒரு கார்பரேஷன், அதாவது வீடுடைய முற்றம் இருக்கு பார்த்தீங்களா, ரோடு அகலும் போது கார்பரேஷன் இடிச்சுட்டான். இவ வந்து மிகப்பெரிய அரசியல் சமூக சேவைக்காக இவெல்லாம் கட்சியிலலாம் இல்லை. அவன் முற்றம் இடிச்சிட்ட உடனே அதை இவ என்ன பண்ணா, கோர்ட்டுக்கு போகும்போது சிவசேனாக்காரங்க இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, துரத்திட்டாங்க, அடிச்சு துரத்திட்டாங்க. அந்த கடுப்புல போய் பாஜகவில் சேர்ந்தான். பாஜக தான் வந்து லூசு முள்ள மாதிரி முடிச்சவி எவன் போனாலும் பட்டுக்கம்பளம் விரிச்சு வரவேற்று ஒரு ஃபெமிலியர் இருக்கணும், அவன் எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் சரி உடனே வர. அதே மாதிரி இந்த பொண்ணை வந்து வர வச்சுட்டு மகாராஷ்டிராவில் நமக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்பத்திருந்து தான் தன்னுடைய வீடு பாதிக்கப்பட்டிருந்தா இவ இறங்குனது இவ அரசியலுக்கு. உடனே இவன் என்ன பண்ணிட்டான், உடனே அப்போ சிவசேனாவுடைய ஒரு பேர் நல்ல பேர், அவர் என்ன சொல்றாரு, கங்கனா ரணாவத் ஜெயிலுக்கு போக தயாராகிடுவா, ஓவரா பேசுறா அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ண போறாங்கன்றதுக்காக அவசர அவசரமா மோடியை போய் பார்க்குறான். மோடி என்ன பண்றா, இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறான். இசட் பிரிவு பாதுகாப்புனா கைது பண்ண முடியாது, அவ்வளவு சாதாரணமா அனுமதி வாங்கிட்டு தான் கைது பண்ணணும்.
ஸோ அதனால பிஜேபி சேர்ந்து அந்த
இசட் பிரிவு அதன் பிறகு இவளுடைய பேட்டி எல்லாம் பார்த்தா அந்த காஷ்மீர் ஃபைலுன்னு ஒரு படம் வந்து அதை ரொம்ப வெல்கரா பேசினான். முஸ்லீம்கள் எல்லாம் வந்து ரொம்ப வெல்கரா பேசினான். நானே வந்து முட்டையவங்கன்னா கிடைச்ச செருப்புக்கு தீய முக்கிய அடிக்கண்டா இவளான்னு நினைப்பேன். அந்த அளவுக்கு இவ வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு பேசின பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமான பேச்சு இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாய பெண்களுக்கு ஆதரவாக ஒரு சிஏ இருக்கக்கூடிய ஒரு பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணே வந்து ஏறி அடிச்சிருக்காங்கன்னா நிச்சயமாக என்னை பொறுத்தவரையிலையும் அந்த பெண் உடைய அடியாக நான் பார்க்குறேன். ஒட்டுமொத்த விவசாயிகளாக சேர்ந்து அடித்த மாதிரி நான் பார்க்குறேன்.
இல்லை, சீக்கியர்களுக்கு வந்து சீக்கியர்கள் தொடுறதுக்கே வந்து மற்ற இந்தியாவுல எல்லா கட்சிக்குமே பயப்படும்ல, ஏன் அப்படி சீக்கியர்களுக்கு வந்து பயப்படுறாங்க?
இல்லை, அவங்க அவங்க இனத்துக்கு ஒரு பிரச்சனை அவங்க உயிரை கொடுக்க தயாராக இருக்காங்க. எந்த ஒரு சமூகம் உயிரை கொடுக்க தயாராகுதுன்னு சொன்னால் நிச்சயம் அது வெற்றி நிலைக்கு நோக்கி தான் போகும். இன்னைக்கு இலங்கை போராட்டமும் சரி, இன்னைக்கு உலக அளவில் இன்னைக்கு விடுதலை புலிகளை பற்றி பேசு பொருளாகுதுன்னா என்ன காரணம்? உயிரை கொடுக்கறது அவங்க தயங்கினது இல்லை, புரியுதுங்களா? அதுதான். ஆனால் இன்னைக்கு உலகத்தில் வந்து பேசு பொருளாக இருக்காங்க. இன்னைக்கு அவங்கள அழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாமே தவிர இன்னைக்கு கூட உலக அரங்கில் வந்து விடுதலை புலிகளுக்கு ஒரு தனி இடம் இருக்கு.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பா.